கிருஷ்ணகிரி அருகே நாடுவனப்பள்ளி ஆதிதிராவிடர் காலனிக்குள் மழைநீர் புகுந்த இடங்களை வருவாய் கோட்டாட்சியர் ஆய்வு. கிருஷ்ணகிரி, ஆகஸ்ட் 14. கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனப்பள்ளி ஒன்றியம் நாடுவனப்பள்ளி ஆதிதிராவிடர் காலனிக்குள் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு வரலாறு காணாத பலத்த மழை பெய்தது. மழை பெய்ததில் மழைநீர் நாடுவனப்பள்ளி ஆதிதிராவிடர் காலனிக்குள் தண்ணீர் வீட்டிற்குள் புகுந்துள்ளதால் பல்வேறு இடங்கள் சேதம் அடைந்துள்ளது. ஓட்டு வீடுகள் மண் சுவர்கள் இடிந்து உள்ளது. ஓட்டு வீடுகள் இடிந்துள்ளது. இடிந்த வீட்டுக்குள் வாழ்வதற்கே வழி இல்லாமல் வெளியில் படுத்து தூங்கி வருகின்றனர். மண் சுவர்கள் சரிந்து உள்ளது. எந்த நேரத்திலும் இடிந்து விழும் அபாய நிலையில் உள்ளது. உடனடியாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்கி அவர்கள் வாழ்வதற்கு நிரந்தரமாக குடியிருக்க ஏற்பாடு செய்து கொடுக்க வேண்டும் என நாடுவனப்பள்ளி ஆதி திராவிடர் காலனி மக்கள் மற்றும் புதிய தமிழக கட்சி மாவட்ட செயலாளர் மு. மாரி, முன்னாள் கவுன்சிலர் கௌரி சங்கர் ஆகியோர் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.